இந்த களையெல்லாம் நீங்கள் சொல்கிற எல்லாமே இந்த களையெல்லாம் ஏன் இந்த வெயிலில் போட்டு வம்பா போட்டு இழுக்கணும்னு நினைச்சிட்டு
இல்லை, இப்போதைக்கு வெட்டிடாதீங்க, அதுதான் நல்லது.
உங்களுக்கு அந்த பழம் இருக்கிறதெல்லாம் காட்டுற அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஷாட் எடுங்க. அது நான் லைவாக பார்த்தா தான் நல்லாயிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த குருவி சார் இருக்கிறத உள்ளே தொலைச்சி பிடிச்சி போயிட்டு எடுக்கணுங்க சார். ஆ இந்தா இப்படி ஆ இதில் கூட பாருங்கள். இந்த இதில் நீங்கள் தொட்டிங்க ஒன்று விழுந்துச்சுல்ல, இந்த இந்த இருக்குல்ல இந்த
விழுந்துட்டு. ஆமாம் ஆமாம். வாங்க வாங்க வாங்க. இதுக்கு நான்
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இங்கிட்டு பார்த்து வரேன். அந்த செடிக்குள்ளே செடிக்குள்ளே உள்ளே இருக்குது. ஆனால் அந்த குருவி கண்டுபிடிச்சிக்கிறது நீங்கள் அந்த கலராக இருக்குனுங்கிற இந்த இதுலலாம் நிறைய இருந்துச்சுங்க சார். ஆஹா போட்டு தள்ளிடுச்சு இருக்கு அந்த கலருடைய. அதனால ரெட்டு கலரில் இருக்குது. அதான் நீங்கள் சொல்கிறல, நீங்கள் சொன்னது இது இந்த கலரில் தான் இருக்குது.
ஆமாம்.
எடுங்க, ரொம்ப சின்ன பழத்தில் அதில் அந்த பெருசாக கூட எடுங்க.
இல்லை இல்லை, சும்மா அப்படியே நம்ம தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறது தான்.
சரி சரி சரி.